முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானாகே கமகே தனது கடவுச்சீட்டை நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். நீதிமன்றம் வழங்கிய உத்தரவிற்கமைய அவர் தனது கடவுச்சீட்டை அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். டயானா கமகே இலங்கையின் குடியுரிமை பெற்றவர் அல்ல எனவும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க சட்டப்பூர்வமாக தகுதியற்றவர் எனவும் உயர் நீதிமன்றத்தின் 3 நீதியரசர்களை கொண்ட அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. இதற்கமைய அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனை அடுத்து கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தால் டயானா கமகேவுக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து கடந்த மே மாதம் 9ஆம் திகதி உத்தரவிடப்பட்டது. பசறை லுணுகலை பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வழிபாட்டு தலம் ஒன்றில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போதே மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் லுணுகலை கீனகொட பகுதியைச் சேர்ந்த 76 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக லுணுகலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலகின் பெரும் பணக்காரரான எலான் மஸ்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்தோனேஷியாவின் பாலி நகரில் இடம்பெறும் உலக நீர் மாநாட்டின் உயர்மட்ட கூட்டத்திலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இலங்கையின் மீட்சி, பொருளாதார ஆற்றல் மற்றும் முதலீட்டிற்கான புதிய வாய்ப்புகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றன. உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் கூலிப்படை நிறுவனங்களால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட குடிமக்களின் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு 400 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் உக்ரைனில் போரிடுவதற்காக கடத்தப்படுவதாக வந்த தகவல்கள் தொடர்பாக அதிகாரிகள் இந்த மாத தொடக்கத்தில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதற்கு பதிலடியாக ரஷ்யாவுக்காக முதன்மையாக போரிடும் முன்னாள் இராணுவ வீரர்கள் எதிர்கொள்ளும் கொடிய நிலைமைகளை திரும்பி வந்த சிலர் அம்பலப்படுத்தியதை அடுத்து பாதுகாப்பு அமைச்சகம் குடும்ப உறுப்பினர்களுக்கு முறைப்பாடுகளை அளிக்க அவசர அழைப்பு ஒன்றை அமைத்தது. அதன் மூலம் இதுவரை மொத்தம் 411 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா மோதலில் பாதுகாப்பு படையின் முன்னாள் வீரர்கள் மட்டுமின்றி இராணுவ பயிற்சி ஏதும் இல்லாத குடிமக்களும் கூலிப்படையாக இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குருநாகல் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை நபரொருவர் வீட்டில் வைத்து படுகொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் மீரிகம மாலத்தெனிய நால பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் 80 வயதான தந்தை, 77 வயதான தாய் மற்றும் 42 வயதான மகன் ஆகியோரே கொலை செய்யப்பட்டுள்ளனர். 42 வயதுடைய ஒருவரே இந்த கொலைகளை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை மிதிவண்டியில் பயணித்த நபரை சோதனையிட்ட போலீசார் அவரிடமிருந்து சுமார் 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகள் கைப்பற்றியுள்ளனர். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த கடிதங்களை பரிசோதித்த போது கொலை சம்பவம் தொடர்பில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.